அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்தது கண்டினியூவாக ப்ளஸ் ஒன்னில் தமிழில் வந்து புணர்ச்சி விதி பார்க்கலாம். இருபத்தி ரெண்டாவது கேள்வி, கற்பிளந்து அப்படின்ற சொல்ல வந்து கல் கூட்டல் பிளந்து அப்படின்னு பிரிக்கலாம். இதில் ஒரே ஒரு விதி தான் வரும். என்ன விதி அப்படின்னா, லாலா வேற்றுமையில் வலி, வலினா வலினம் வல்லினம் வரின் ரடவம் என்ற விதிப்படி அந்த இல்லு வந்து இர்ரா திரிஞ்சு வரும். கற்பிளந்து அப்படின்னு எழுதணும். அடுத்தது இருபத்தி மூணாவது கேள்வி, மணிக்குளம். மணி கூட்டல் குளம்னு பிரிக்கலாம். அதில் நிலைமொழியில் வந்து மெய்ய, அதாவது நிலைமொழியில் வருமொழியும் வந்து இயல்பாக இருக்குது. அதனால் இயல்பீனம் விதியினம் என்ற உயிர்முன் காசா தபா மிகும் என விதிப்படி அந்த இடத்துல இக்கு வந்து தோன்றும். மணிக்குளம் என புணர்ந்தது. அடுத்தது இருபத்தி நாலாவது கேள்வி, அமுதென்று, அமுது கூட்டல் என்று பிரி பிரிக்கலாம் இப்படி. அடுத்தது இதுலேயும் தூ வந்து குற்றியலுகர சொல் இருக்குது. அதனால் வந்து உயிர்வரின் குரல் மெய்விட்டோடு என்ற விதிப்படி அந்த இத்து மெய்யை விட்டுட்டு ஊ நீங்கிரும். அதுக்கப்புறம் வந்து இத்து கூட்டல் ஏ தே என்ன விதி? உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என விதிப்படி இத்து கூட்டல் ஏ தே அமுதென்று என உணர்ந்தது. அடுத்தது இருபத்தி அஞ்சாவது கேள்வி, புவியாட்சி. புவி கூட்டல் ஆட்சின்னு நம்ம பிரிக்கலாம். அடுத்து மொதல் விதி வந்து இ ஐ வழி எவ்வும் என்ற விதிப்படி அந்த இடத்துல வந்து நிலைமொழியில் வந்து வி இருக்குது. வி வந்து ஈ வரிசை எழுத்து. அதனால் இ ஐ வழி எவ்வு என்ற விதிப்படி அந்த இடத்துல ஈ உடம்படி மெய் எழுத்து சேருது. அதுக்கப்புறம் வந்து உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு என விதிப்படி அந்த இடத்துல புவியாட்சி ஈ கூட்டல் ஆ யா புவியாட்சி என புணர்ந்தது. அடுத்தது இருபத்தி ஆறாவது கேள்வி, மண்ணுடை. மண்ணுடை என்ற சொல்ல வந்து மண் கூட்டல் உடை என பிரிக்கலாம். விதி ஒன்று இதில் என்ன அப்படின்னா, மண் அதாவது நிலைமொழியில் வந்து மெய்யெழுத்து இறுதி எழுத்து வந்து மெய்யெழுத்து, வருமொழியில் வந்து உயிரெழுத்து இருக்குது. அதனால் வந்து நிலைமொழியில் வந்து முதல் எழுத்து வந்து தனிக்குறில், தனிக்குறில் முன் ஒற்று, அடுத்தது உயிரெழுத்து வருது, ஊ வந்து உயிரெழுத்து வருது. அதனால் வந்து தனிக்குறில் முன் ஒற்று உயிர்வரின் இரட்டம் என்ன என்ற விதிப்படி அந்த இன்னொரு இன்னொரு இன்னெழுத்து சேருது. மண் கூட்டல் உடை அப்படின்னு இருக்குது. அதுக்கப்புறம் வந்து நிலைமொழியில் இறுதியில் என்ன இருக்குது? இன்னு இருக்குது. வருமொழியில் வந்து உயிரெழுத்து ஊ இருக்குது. அதனால் வந்து இதில் என்ன இருக்குது? உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு என விதிப்படி இன் கூட்டலோ நோ மண்ணுடை என புணர்ந்தது. நன்றி, வணக்கம்.